பாலியல் வல்லுறவு, கொலை மற்றும் பகடிவதை தொடர்பில் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டு வரும் வேளையில் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சீடேக்கை பதவி விலகும்படி கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இதனை அவர் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். தம்மிடம் குறைகள் இருப்பதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்த அவர், அக்குறை கூறல்களை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நிலைமையை சரி செய்யப் போவதாக சூளுரைத்துள்ளார். பதவியை ராஜினாமா செய்யும்படி தமக்கு கோரிக்கை விடுக்கப்படுகிறது. எனினும் தாம் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு அக்கோரிக்கையை ஒரு தூண்டுகோலாக பயன்படுத்துவேன் என்று அவர் குறிப்பிட்டார். அரசியல்வாதியாக மாறுவதற்கு தாம் முடிவு செய்த போதே எல்லா குறை கூறல்களையும் எதிர்நோக்க தயாராகிவிட்டதாக அவர் தெரிவித்தார். தம்மிடம் குறைகள் உள்ளது என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் அதனை களைந்து மேலும் சிறப்பாக செயல்பட உறுதி பூண்டுள்ளதாக புத்ராஜியாவில் மூத்த செய்தியாளர்கள் உடனான சந்திப்பின் போது ஃபத்லினா சிடேக் குறிப்பிட்டார். பள்ளிகளில் மாணவர்களை மேலும் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு கல்வி அமைச்சுக்கு இயன்ற வரையில் பாடுபடுவேன் என்றும், பொறுமையாக இருக்கும்படி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தம்மை அறிவுறுத்தி இருப்பதாகவும் அவர் கூறினார். தாமும் கல்வி அமைச்சராக இருந்தபோது இதைவிட பெரிய சவால்களை சந்தித்துள்ளதாகவும் அன்வார் தெரிவித்ததாக ஃபத்லினா கூறினார். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் 1986ஆம் ஆண்டு தொடங்கி 1991ஆம் ஆண்டு வரை கல்வி அமைச்சராக பொறுப்பு வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.